அது ஒரு முக்கியமான விஷயம். உச்ச நீதிமன்றத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் சண்டை வந்துருச்சு. உச்ச நீதிமன்றம் யோகிய மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கான். எல்லா ஆளுங்களை பார்த்து தீர்ப்பு, பணக்காரங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, அரசியல்வாதிக்கு சாதகமான தீர்ப்பு, தனக்கு வேண்டிய நெருக்கமான வக்கீல்கள் வந்துவிட்டால் சாதகமான தீர்ப்பு, கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சொன்னேன், தென்னிந்தியாவுக்கு தனியாக உச்ச நீதிமன்றம் வரணும். இல்லைன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் உச்ச நீதிமன்ற கிளை இருக்கணும். அங்கே ஒரு இடத்துல டெல்லியில் உட்காந்துக்கிட்டு இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், தவறான பாதையில் போய் கொண்டிருக்கிறார்கள். பல தடவை சொல்லிட்டேன். இப்போ என்ன பண்ணாங்க, கவர்னர் திமுக காரன் அனுப்பின மசோதாவெல்லாம் வெயிட்டிங்கில் வச்சார், காத்திருக்க வச்சார். யோகியம் போனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு யோகியம். நான் வந்து 4ஆம் கிளாஸ் தான் படித்து, நான் வந்து டிகிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். 4ஆம் கிளாஸ் படித்தவனுக்கு தெரியுறது கூட எனக்கு தெரியாது. ஆனால் நான் தான் இதுக்கு யூனிவர்சிட்டிக்கு பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் அப்படின்னு stalin சட்டத்தை போட்டார். கவர்னர் பார்த்தார், என்னையா ஒன்றுமே தெரியல, டெவலப்மெண்ட்டு டெவலப்மெண்ட் இந்த ஆளை போயிட்டு வேந்தராக போட்டால் என்னையா ஆகுறது, நிறுத்தி வையான்ட்டு அதை தூக்கி ஒதுக்கிட்டார். உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டான். இங்கேருந்து stalin போனார். சுப்ரீம் கோர்ட்டு கவர்னர்கிட்ட கேட்டான், ஏன் லேட்டு, ஏன் ஒன்றும் படிக்கலையா, படிக்க 2 வார்த்தை தான் தெரியுது. அவரை போய் பல்கலைக்கழகத்துக்கு ஆராய்ச்சி படிப்பு டாக்டர் பட்டம் PhD வாங்குறவனுக்கெல்லாம் இவரை போய் வந்து வேந்தர்னு சொல்கிறாங்க, எனக்கு மனசாட்சி ஒத்துக்கலை, அதனால் நிலுவையில் வச்சேன்னாங்க அப்படின்னு கவர்னர் சைட்லேருந்து சொன்னாங்க. அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற, மக்கள் ஓட்டு போட்டாங்கய்யா, முட்டாளாக இருந்தாலும் அவங்க முதல்வர் இது ஆகட்டும், நீ அதை பற்றி கவலைப்படுறேன்னா சுப்ரீம் கோர்ட் யோக்கியம் மனசாட்சியோடு பேசுகிறேம்மா, தராசும்மா, தராசு இந்த பக்கம் திரும்பாது. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன பண்ணிட்டான், stalin ஐ போடுன்ட்டான். ரொம்ப இதாயிடுச்சு. உடனே கவர்னருக்கு கெடு விதிச்சிட்டான். 3 மாதம் அதுக்குள்ளே நீ மசோதாவை முடிக்கணும், ஜனாதிபதியும் 3 மாதம் 2 மாதம் இதை முடிக்கணும் அப்படின்ட்டு 2 பேர்த்துக்கும் காலக்கெடு நிர்ணயிச்சிட்டான். உடனே மத்திய அரசாங்கம் பார்த்தாங்க, காலக்கெடு நிர்ணயிக்கிறதுனா அரசியல் சட்டத்தில் மாற்றணுமே. அரசியல் சட்டத்தில் 3 மாதம் கவர்னருக்கு, ஜனாதிபதிக்கு 3 மாதம் மசோதாக்களை இது பண்ணுறதுக்கு அனுமதி கொடுக்கறதுக்குங்கிற விதியே இல்லையே. இவன் யார் வந்துக்கிட்டு அரசியல் சட்டத்தை போய் மாற்றி அவனே 3 மாதம் 3 மாதம்னு போட்டான். அரசியல் சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றால் பார்லிமெண்ட்டில் இல்லை பாஸ் பண்ணணும், இவன் என்ன பார்லிமெண்ட்டு மிஞ்சுறான் அப்படின்ட்டு வழக்கு போட்டாங்க மத்திய அரசாங்கம். இதெல்லாம் சொன்னாங்க. நீ என்னப்பா நீ பாட்டுக்கு எங்கள் இதில் வந்து தலையிற, பார்லிமெண்ட்டு நாங்கள் தான்ப்பா நிர்ணயம் பண்ணணும், கவர்னருக்கும் இருக்கும், தீர்ப்பை மாற்றுன்னார் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொன்னான். அவன் சொல்கிறான் தீர்ப்பை மாற்ற முடியாதுடாங்கிறான், நான் தாண்டா பெரிய ஆளுங்கிறான்.
நான் தான் பெரிய ஆள், நீ அதெல்லாம் மாற்றணும்னா 1 கோடி வக்கீலை கூட்டிகிட்டு வா, பரிசீலிப்போம், அப்படி கொண்டு வா, இல்லைன்னா எனக்கு வேண்டிய ஆளை பிடி. முன்னாடி சதாசிவம்னு ஒரு இருந்தார், தலைமை நீதிபதி, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தீர்ப்பை மாற்றி எழுதினார் அமித்ஷாவுக்கு ஆதரவா. ஒரு ரிட்டையர் ஆன உடனே கேரளாவுக்கு கவர்னராக போட்டாங்க. அது மாதிரி எனக்கு பதவி கொடுக்குறேன்னு சொல்லு, நான் ரிட்டையர் ஆனோன்னா கவர்னர் கொடுக்குறேன்னு சொல்லு, நான் மாற்றி எழுதுகிறேன் அப்படிங்கிறான். அந்த அர்த்தத்தில் சொல்கிறான். தீர்ப்பை மாற்றி எழுத முடியாதுங்கிறான். இப்போ இவங்க என்ன பண்ணுறதுன்னு இது பண்ணி தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அரசியல்வாதிகளுக்கு அறிவுங்கிறதும் கிடையாது, தைரியம்ங்கிறதும் கிடையாது. அதாவது நாட்டை ஆள்பவன் அறிவுள்ளவனாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தைரியமானவனாக இருக்கணும். இந்திரா காந்தி மாதிரி. இந்திரா காந்தி கொஞ்சம் அறிவு உண்டு, ஆனால் சர்வாதிகார போக்கு அதிகமாச்சு, அவ்வளோதான். மற்றபடி தைரியமான பெண்மணி நம்ம இந்திய எதுங்க இல்லையே. அந்த தைரியம் இன்னைக்கு இருக்கிறவங்ககிட்ட வரல. ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் பயப்படுறியே, நீ தானே நாட்டை ஆள்பவன், உனக்கு தானே மக்கள் ஓட்டு போட்டான். சுப்ரீம் கோர்ட் இல்லாமல் நீதித்துறையை சேர்ந்தவன், சட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதைத்தான் அவன் தீர்ப்பாக கொடுக்கணும். புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கு அவனுக்கு தகுதி இல்லை, இதுவும் கிடையாது, அதிகாரம் கிடையாது. அதை சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையா? பார்லிமெண்ட்டை கூப்பிடுங்க, கூப்பிட்டு இந்த மாதிரி நீதித்துறை தலையிடுது அப்படிங்கிறத கொண்டு வாங்க. பார்லிமெண்ட்டுக்கு தான் முழு அதிகாரம், சட்டத்தை நாங்கள் தான் உருவாக்க வேண்டும். தீபாவளிக்கு வெடி வெடிக்காத, இந்த சிகரெட்டை பிடிக்காத, இதெல்லாம் வந்து நீ சொல்லக்கூடாது. நான் பார்லிமெண்ட்டில் சட்டமாக நிறைவேற்றுவேன், இல்லை சட்டசபையில் சட்டமாக நிறைவேற்றுவேன், நீ யார் அப்படின்னு கேட்பதற்கு எந்த அரசியல்வாதிக்கும் இந்த நாட்டில் துப்பில்லை அப்படிங்கிறது தான் என்னுடையது. அதனால் சுப்ரீம் கோர்ட்டு நீதி வழங்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஆட்களை பார்க்காமல் நீதி வழங்கணும், மனசாட்சியோட நீதி வழங்கணும். அவன் தப்பாக நீதி வழங்குறானா அதை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கணும். இல்லைன்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போங்க, அந்த தைரியம் இல்லைன்னா, முதுகெலும்பு இல்லைன்னா அப்படிங்கிறத அரசியல்வாதிகளுக்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறோம்.